இளையராஜா வந்து ஒரு பாடலாசிரியராக வந்து ஒரு அண்டர் ரேட்டடான ஒரு பாடலாசிரியர் சொல்றீங்களா? அதே மாதிரி இளையராஜா பற்றி எப்போ பேசும்போது வந்து ஒரு இளையராஜாவோட தீவிரமான ரசிகர்கள் வந்து ஒரு இதெல்லாம் ஒரு அண்டர் ரேட்டட் சாங்ஸ் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க.
ஆமாம், ரேர் சாங் லிஸ்ட் என்ன என்னென்னா அது அது அதில் ரொம்ப அதிசயமான விஷயம் என்ன, எல்லா ரசிகர்களும் சண்டை, இளையராஜா ஃபேன்ஸாக அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறது இந்த விஷயத்துக்காக தான் இருக்கும்.
உங்களோட லிஸ்ட் என்னது சார்? ம்.
என்னென்னா இப்போ திடீர்னு ஈரவிழி காவியங்களில் காணும் சந்தோஷம் யாவும் பொய் வேஷம்
ஆம். ம்.
பன்னீரில் கண்ணீரின் வாசம் வரும்.
இந்த பாட்டு இப்போ அண்டர் ரேட்டட்னு சண்டைக்கு வருவாங்க. ஏன்னா இந்த பாட்டு இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக பெருசாக பேசப்பட்டுட்டு பயங்கர ஹிட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி நீங்கள் இப்போ நான் ஒன்று சொன்னால் இன்னொருத்தங்க சொன்னேன். நான் ஒரு தடவை விகடனில் வந்துட்டு இந்த ஒன்பது பாடல்கள் ஒரு பாடலாவது நீங்கள் கேட்டிருக்கலாம் ஒரு ஆர்டிகல் போட்டேன். கவிஞர் ஃபேஸ்புக்கில் ஏ இதெல்லாம் என்ன அண்டர் ரேட்டடுங்கிறீங்க, நீங்கள் கேட்டதே இல்லைன்னு சொல்லுங்கன்னு சொல்லி திட்டி எழுதினாங்க.
ம். இதெல்லாம் ஒரு செல்ல சண்டை, செல்ல சண்டை.
திட்டினா அது அந்த திட்டு கிடையாது. ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா தலையணை மந்திரத்தில் வானம்பாடி கூடு தேடும்னு ஒரு பாட்டு இருக்குது, இளையராஜாவே பாடினது. காலேஜ் ஃபேர்வெல் சாங் சூப்பராக இருக்கும். அது எத்தனை பேர் கேட்டிருக்காங்கன்னு தெரியல.
வானம் பாடி கூடு தேடும் இந்த நேரம் என்ன பாடும்.
தும்பி வா தும்பக்குடத்தில் பாட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டு ஏழு மொழியில் அவர் போட்டிருக்காரு.
வந்து
அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கும்சும் அதில் ஹிந்தியில் போட்டிருக்காரு. அதனோட ஒரிஜினல் வெர்ஷன் வந்து ஓலங்களில் வந்தது தான், தும்பி வா தும்பக்குடத்தில்.
தெலுங்கு, கன்னடம், தும்பிவா
இங்கே வந்துட்டு சங்கத்தில் பாடாத என்னோட பல வருஷம் இது அந்த பாட்டை கேட்டால் ஒன்று தான் ஞாபகம் வருதுங்கிற அளவுக்கு நான் அதை வந்து ரிங்டோனாக வச்சுருந்தேன்.
ஃபேவரட் அது.
ஆட்டோ ராஜாவோட ஹீரோ விஜயகாந்த் நமக்கு தெரியுது. அந்த பாட்டை தயவு செஞ்சு நீங்கள் யூடியூப்பில் பார்க்கவே பார்த்துடாதீங்கிற மாதிரி தான் என்னோட ஒளிப்பதிவு இருக்கும், அவ்வளோ டார்க்காக இருக்கும். ஆனால் அந்த பாட்டு நிற்குது. நீங்கள் பாட்டுக்கு யாரோ ஒரு தயாரிப்பாளர் ஏதோ ஒரு ஹீரோ என்னமோ ஒன்று எல்லாத்தையும் இதெல்லாம் யோசிக்காமல் நல்ல நல்ல முத்துகள்லாம் போய் எங்கெங்கேயோ போய் கொட்டி வச்சுருக்கீங்களே, வேஸ்ட்டாக போகணும்னு நீங்கள் நினச்சதே இல்லையா அப்படின்னு கேட்டேன். வேஸ்ட்டாக போனால் இன்றைக்கி நீங்கள் இந்த கேள்வி என்ன கேட்பீங்களா அப்படின்னு கேட்டார். எனக்கு பயங்கர ஆச்சரியம். ஆமாம் இல்லை அப்படின்னு, எனக்கு தெரியும் இல்லை இது நிற்கும் அப்படின்ட்டு தான் அவரோட பாயிண்ட். ஆக்சுவலாக அந்த பாட்டுக்கு தமிழ்லேயே இன்னொரு பாட்டு இருக்குது, நீர்வீழ்ச்சி தீ மூட்டுதே தீ கூட குளிர்காயுதே.
அதே பாட்டு.
அதே பாட்டு எஸ் ஜானகி பாடினது, அறிவுமதி எழுதினது. இது இது என்னன்னா இந்த பாட்டு தெலுங்குல போகுது. தெலுங்குல அந்த பாட்டு அந்த தும்பிவா மாதிரி எனக்கு அதே பாட்டு வேணும்னு அங்கே கேட்டிருப்பாங்களே. இவர் போனால் இவர்கிட்ட புது பாட்டெல்லாம் கேட்க வேண்டியதே இல்லை இல்லை இனிமேல்.
இப்போ ஆக்சுவலி ரொம்ப நல்லது இல்லை, தெலுங்குலேயும் மத்தியில் ஒர்க் பண்ணும்போது அவனுக்கு அந்த பாட்டு கொடுங்க சார்.
அந்த பாட்டை அவர் அங்கே போட்டார். அந்த பாட்டு டப்பாய் இங்கே வருது, கண்ணை கலைமானங்கிற பேரில். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, மாடர்ன் லவ் டைரக்டர் இருக்கார் இல்லையா, மாடர்ன் லவ்ல அந்த மார்கழி படத்தோட டைரக்டர் இன்டர்வியூ கொடுத்துருந்தார் இல்லையா, அந்த பொண்ணு வந்து ஒரு பாட்டு பழைய பாட்டு கேட்டுட்டு உட்காந்துருக்கு சுச்சுவேஷன். இவர் ஒரு பாட்டு அதுக்கு வேற எங்கேயோ ஒரு பாட்டை போட்டு கொடுத்துட்டு முடிஞ்சுங்கும் போது ராஜா சொல்கிறார், இல்லை இல்லை அந்த பொண்ணு ஒரு பாட்டு கேட்டே இருக்குல்ல, அதை நான் பண்ணிட்டு இருக்கேன் சார். அது வந்து நீங்கள் பூங்காற்று டங் டாடங் புதிரா புதிதானது அந்த பாட்டை கேட்குற மாதிரி பண்ணியிருக்கேன். எதுக்கு என் பழைய பாட்டு, அதே மாதிரி ஒரு புது பாட்டு போட்டு தரேன்னு சொல்லிட்டு தென்றல் புதிது தேனினும் இனிது தெரியாதா உனக்கு அந்த பாட்டை கேளுங்க. அந்த பாட்டோட ஸ்டார்டிங்கும் பூங்காற்று புதிதான ஸ்டார்டிங்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அதில் எவ்வளோ மியூசிக் வருதோ அதே அளவு மியூசிக் நின்று இந்த பாட்டு ஆரம்பிக்கும். அது தென்றல் புதிது, அது பூங்காற்று புதிதானது, இது தென்றல் புதிது. இது ராஜா எழுதினது. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் வந்து அவரை பார்க்க வர்றாரு அமெரிக்காவிலிருந்து. கிட்டத்தட்ட லீவு போட்டு வர்றாரு. அவர் ஒரு ஒருத்தர் வந்து அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இத்தனாந்தேதி வராரு சார், அவர் ஒரு பெரிய அங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஆஃபீஸ்லலாம் அவர் அங்கேருந்து அந்த வேலையை விட்டுட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சார்கிட்ட கேட்குறாரு. ராஜா சார் ட்ரூப்பில் இருக்க ஒருத்தர் தான் அவர் சொல்கிறாரு. அவர் ராஜா சாரை பார்க்க வர்றாரு. வந்த அன்னைக்கு ஒரு ஏழு மணிக்கு எட்டு ஒம்பது மணிக்கு இவர் வந்து ஃபேமிலியோட வெயிட் பண்ணுறாரு இந்த பிஸ்னஸ் மேன். அவரை கூட்டிகிட்டு வந்தவர் ராஜா சார் ட்ரூப்பில் இருக்க போய் சொல்கிறாரு அவரோட பிஏட்ட, சுப்பையா நினைக்கிறேன் அவர் பேர். இல்லையே இன்னைக்கு வேறு ஏதோ இருக்குன்னு சொன்னாங்கன்னா, ஐயோ கம்முன்னு அவர் அங்கேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி நானே சார்கிட்ட சொல்கிறேன்ட்டு போய் சொல்கிறேன்னா, என்னப்பா இல்லைப்பா இன்னைக்கு வேறு இருக்கேன் சார், அவர் அங்கேருந்து அதுக்காக தான் வந்திருக்காங்க, அவங்க இப்போ நிறைய தொழில் பண்ணுறவர், உங்களை பார்க்கணுன்னு வந்திருக்காங்க, ப்ளீஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மட்டும் ஓகே அப்படின்னு. சரின்னு உள்ளே வராங்க, மொத்த ஃபேமிலியே உள்ளே வராங்க. பிரசாத் ஸ்டுடியோவில், நான் பிரசாத் ஸ்டுடியோ போயிருக்கேன். எனக்கு அது வந்து நான் ஃபோட்டோலாம் கூட வச்சுருக்கேன். பெரிய ஒரு ஹால் இருக்கும். நாசர் வந்து அந்த தோனி ஃபங்க்ஷனில் பேசியிருப்பாங்க, அந்த மாதிரி பெரிய ஒரு ஹால் இருக்கும். அதை தாண்டி ஒரு டபுள் டோர் இருக்கும் அக்வாஸ்டிக்கோட. அதுக்கப்புறம் அந்த டோரை ஓப்பன் பண்ணி இன்னொரு டோர் ஓப்பன் பண்ணால் அவரோட ரூம் இருக்கும். இவ்வளோ பெரிய ரூம் இருக்கும். இவங்க எல்லாம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே இந்த பிஸ்னஸ் மேன் அவரை பார்த்தோன்னே கேன்னு அழுதுட்டார். அழுதுட்டு உட்காந்துட்டார். யாருக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. கூட்டிகிட்டு போன ஃப்ரெண்ட்ஸுக்கு போனால் அவங்க ஒய்ஃபுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது, அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் ஒரு மாதிரி ஐயோ ஐயோன்னு எல்லாம் கையை பசஞ்சிக்கிறாங்க. மேலே உட்கார சொல்லு, மேலே உட்கார சொல்லுன்னு சொல்லிட்டு அவர் உட்கார்றதில்லை அப்படின்னு, பரவாயில்ல வாங்க மேலே உட்காருங்க, மேலே உட்கார வைக்கிறாரு. உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. மொத்த அந்த ஷெட்யூல், அந்த நாளோட எல்லா ஷெட்யூலையும் கேன்சல் பண்ணிவிட்டு அஞ்சு மணி வரைக்கும் அவங்க ஃபேமிலி கூட அவர் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு, வராரு, போகிறாரு. இது நான் கேள்விப்பட்டது தான், இது உண்மை நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு அது நடந்திருக்குது. நான் சும்மா போய் ஒரு ஆஃப் அன் சார் தீபாவளி மலருக்கு உங்களோட பேட்டி வேணும்னு சொல்லி கேட்க போனோம். அந்த வருஷம் தீபாவளி மலருக்கு அவர் பேட்டி தரல, அவர் பிஸியாக இருந்துட்டார். எனக்கு தெரியும் அவர்கிட்ட வரப்போகிறது இல்லைன்ட்டு. ஆனால் அதை சாக்கா வச்சுட்டு நாலு தடவை அஞ்சு தடவை அவர்கிட்ட போனேன்.
அந்த பிசினஸ் மேன் ஏன் அழுதாருன்னு நினைக்கிறீங்க?
அது இப்போ நிறைய பேருக்கு ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் அதை பார்த்த உடனே உங்களால் கடவுளை பார்த்தா வேறு என்ன பேசுறதுன்னு தெரியாதுங்கிற மாதிரி. அவர் அப்படி பார்த்துருக்காரு. அவர் கூட்டத்தில் அவர் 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 மியூசிக் போடணும். நான் இப்போ அவர் பாட்டை கேட்டு நான் அழுதுருக்கேன். எனக்கு என்றைக்குமே சூப்பர் சிங்கரில் லைவில் ஷோ போகும்போது ஒரு பாட்டு வரும்போது எனக்கு அப்படியே அப்படின்னு ஆகிடும். அப்படி என்னன்னே தெரியாது. அந்த பாட்டு அந்த பாட்டு சூப்பர் ரொமான்டிக் சாங்காக இருக்கும். அந்த பாட்டுக்கு எனக்கு காதல் தோல்வியெல்லாம் கிடையாது, நான் யாரையும் நினைக்கல. ஆனால் அந்த மியூசிக்கை நான் என்னமோ பண்ணும். ஒரு நாள் திருவனந்தபுரம் போனோம். அங்கே இருக்கிற அஞ்சாறு பேர் பேட்டி எடுக்கணும், நம்ம போடணும் நம்ம யூடியூப் சேனலில் அப்படின்ட்டு மலையாளம் மட்டும் ஒரு ரெண்டு மாதம் கேட்டுட்டு இருந்தேன். முடியவே மாட்டேங்குது, முடியவே மாட்டேங்குது. அதாவது நான் சொல்கிறது தமிழ்லேருந்து மலையாளம் போட பாட்டு இல்லை, மலையாளத்துக்கு மட்டும் தனியாக அவர் போட்ட பாட்டை கேட்கறதுக்கே டைம் இல்லை. அது பாட்டுக்கு போயிட்டுருக்குது. எங்கெங்கேயோ என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காரு. யாத்ரா அது இது, யாத்ரா மொழி, குரு, என்னென்னமோ பிரமதவனும் மீண்டும் என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காரு அவர். ஐயோ என்ன நீ நான் இங்கே இருந்திருக்கேன், நீ அங்கே போய் இந்த பாட்டை போட்டிருக்க அப்படின்னு கோவம் வருது நமக்கு. அப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு. அதை ஒருத்தர் சொன்னா, ஏ கம்முன்று அங்கே போய் போட்டு வச்சிருக்காரு ஜோதியலே ஜோதியலேன்னு, அதை கூட எனக்கு விடியிலே மணியிலேன்னு போட்டு கொடுத்துட்டாருங்க, இதை வந்து அவர் எனக்கு கொடுக்கவே இல்லையே அப்படின்னு கோவம் வருது. இளையராஜாவை நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஹார்ட் கோர் ராஜா ஃபேன்ஸ் இருந்தால் ராஜாவை திட்டிட்டு தான் இருப்போம். இப்படி திட்டுவோம், ஐயோ அங்கே பண்ணி வச்சிருக்காரு, இங்கே நம்ம பண்ணாம விட்டுருக்காரு, இதை பாருங்க வேஸ்ட் பண்ணி கொண்டு போய் டைட்டில் போட்டாரு, இதை பாருங்க அந்த ஹீரோவுக்கு போட்டிருக்காரு, ஏன் கமலுக்கு அவர் போடலை அப்படின்னு பயங்கர இதாக இருக்கும். அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் தெலுங்கு நான் பிளேலிஸ்ட்லாம் கிரியேட் பண்ணேன் தெலுங்கு அதுன்ட்டு. ஆனால் இன்னும் மலையாளத்தினால தாண்டவே முடியல. அது இப்போ என்ன பண்ணேன்னு கேட்டால், தமிழ் பாட்டை கேட்கக்கூடாது, இன்னொரு ஆறு இந்த இந்த முடிகிற வரைக்கும் தமிழ் பாட்டை கேட்கக்கூடாது. ராஜா போட்ட மலையாள பாட்டெல்லாம் கேட்டு முடிக்கிற வரைக்கும் தமிழ் பாட்டு ஒரு தடவையாவது கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டுகிட்டே இருந்துட்டு, இதே மாதிரி தான் ஏதோ சூப்பர் சிங்கர் போட்டேன், ரோஜாவை தாலாட்டும் தென்றல் யாரோ போட்டாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லி திருப்பி இங்கே கூப்பிட்டு வந்துட்டார். உன் தாய் வீடு தமிழ் தான், இங்கே வா வா அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டார் இவர்.
உங்களுக்கு வந்து உங்களோட நீங்க ரொம்ப தீவிர ரசிகரா இருக்கீங்க. அவரை பத்தி மத்தவங்க பேசுறதை கேட்கறது உங்களுக்கு ஆனந்தம் இருக்கும். ஒரு இன்ஸ்டாவில் வந்து ஒரு ரெண்டு பசங்க பேசுறது, கேரளாவில் போய் யார் பேசுவாங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறது.
அது ஆமாம் ஆமாம், மற்றவங்க இப்போ பேசுகிறத கேட்குறது ரொம்ப பிடிக்கும். அதுக்காக சில வேலையெல்லாம் பண்ணுவோம். நானும் வெயிலும் சேர்ந்து பண்ணுவோம். என்ன பண்ணுவோன்னு கேட்டால், இந்த புதுசாக இருக்கிற பசங்க மீன்ஸ் நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலை, புதுசானா யங்ஸ்டர்ஸாக யார்கிட்டயோ போய் இளையராஜா சூப்பர் அப்படின்னு யாரோ பேசிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட போய்ட்டு என்னங்க ராஜா வித்யாசாகர் தான் சூப்பர் அப்படிம்போம் வேணுன்ட்டு. அவங்க ராஜாவோட புகழ் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே இருப்போம். ஏஆர் ரஹ்மான் பண்ண வேலையை என்ன ஏஆர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று சொல்லுவாங்க, யங்ஸ்டர்ஸ் சொல்லுவாங்க. மியூசிக்கில் சவுண்டிங் புன்னை மன்னன் கேட்டிருக்கீங்களா, அது கம்ப்யூட்டரைஸ் மியூசிக் தான், அப்போல்லாம் கம்ப்யூட்டர்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு. ஏ போடா அப்படிம்போம். அவங்க இன்னொன்று சொல்லுவாங்க, கோவப்பட்டு கோ நாங்கள் கோவப்படுத்தி கோவப்படுத்தி இன்னும் பேசு இன்னும் பேசு அப்படின்னு கேட்டே இருப்போம்.
கோவப்பட்டு நிறைய சொல்லுவாங்க.
யாராவது குறுக்கால போவாங்க, கூப்பிட்டு யோ பரிசல்ட்ட நீ ராஜா பற்றி பேசிட்டு லூசு பாயில அப்படிம்பாங்க. அப்போ தான் அவங்க நான் சும்மாவா சொன்னீங்க அப்படிம்பாங்க. இப்படி ஒன்று பண்ணுவோம். இல்லை உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஃபாரின் அப்படின்னு போடுங்களேன், போட்டு பாருங்க.
ம்.
ஒரு ஃபாரின் அவர் பேர் எனக்கு மறந்துருச்சு, பாஸ்டல் ஆஃப் பாம்பே பாஸ்டல் ஒரு பேர் வரும். அவர் வந்து பாம்பே மியூசிக்னு நினச்சிட்டு இதை பாடிட்டு இருக்காரு. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி அண்ணா உண்மையில் மெல்லுக்கு வத்தி அப்படின்ட்டு பயங்கரமாக டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு பாடிட்டு இருப்பார். ஸோ அவர் அவருக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதான் தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக அவர் கொண்டு போய் அங்கே சேர்ந்துட்டாரு. ஸோ அவருக்கு நம்மளாம் நம்ம பொண்ணுகிட்டயோ பையன்கிட்டயோ பேரங்கிட்டயோ இன்னொரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு அது பாட்டுக்கு நதி மாதிரி அது இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு தெரியுமா நீ குடிக்கிற நதியோட ஆரிஜின் எங்கே வந்துச்சு, ஏது வந்துச்சு, யாரு கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. மொத்த பிரபஞ்சம் அழிஞ்சு உலகமெல்லாம் அழிஞ்சு கடைசியாக ஒரு பேர் மட்டும் என்னமோ இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஒரு ஓவியம் இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா குகை ஓவியத்தில் ஒரு கைரேகை இருக்கிற ஓவியம் தான் முதல் ஓவியம்பாங்க. அப்படி வந்துட்டு இது உலகம் முடிஞ்சு பெருவெடிப்பெல்லாம் ஆகி இன்னொரு உலகம் ஒரு ஒரு லட்சம் முடிச்சு வரும்போது ஒருத்தனுக்கு ஒரு மியூசிக் கேட்கும், அது இளையராஜாவோட மியூசிக்காக தான் இருக்கும்.
அது மட்டும் நான் சொல்கிறேன், அப்படித்தான் இருக்கும்.
தமிழ் வரலாற்றுல அந்த பேர் இது கடைசி பேராக தான் அது அழிய, எல்லா பேரும் அழிஞ்சா கடைசி பேர் வந்து அந்த பேர் நிற்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப thank you sir. ரொம்ப இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்கு நேரம் செலவு பண்ணி அது ரொம்ப பிஸியான ஒரு தேர்தல் நேரத்தில் எங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப நன்றி சார். Thank you. Thank you.
மிக்க நன்றி. mercury நேயர்களுக்கு நன்றி. ஆக்சுவலாக நானும் இளையராஜாங்கிறது நானும் பார்த்துருக்கேன். அந்த டாக்டரோடது, அந்த டீ கடைக்காரரோடெல்லாம் பார்த்து ஆக்சுவலாக பயங்கரமாக ஆச்சரியப்பட்டேன் அவரெல்லாம் பார்த்துட்டு.
Dhanasekar.
நம்மெல்லாம் என்னை ஒவ்வொரு தடவையும் அடிக்கிறவங்களாம் அவங்க தான். நான் ஏ நான் நான் தான் பெரிய ராஜா ஃபேன் எல்லா பக்கமும் சொல்லிகிட்டு இருப்பேன். அவர் ஏதோ அவர் வீட்டு முன்னாடி ரகலை நடக்குதுன்னா நானாக தான் இருப்பேன், போய் ரகலை பண்ணி என்னையா நீ இவ்வளோ தூரம் எங்களை டார்ச்சர் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி சண்டை போடணும் இல்லை. அந்த மாதிரி வெறித்தனமான ஃபேன் நான் நினைப்பேன். நீங்கள் எல்லாம் கம்முன்று க்யூவில் நீ ஒரு ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாவது ஆள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அத்தனை பேர் இருப்பாங்கன்னு நினைப்பேன்.
ஆனால் நீங்கள் அந்த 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 நிகழ்ச்சியோட நானும் இளையராஜா நிகழ்ச்சியில் அந்த கமெண்ட்ஸை படித்தா இத்தனை நாள் நான் தான் அப்படி நினச்சிட்டு இருந்தேன், நான் தான் பெரிய வெறியன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் என்ன ஒரு ஒரு வீடியோவுக்கு இதான் வருது, உங்கள் வீடியோ பார்த்துட்டு அதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.